நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சினிமா செய்தியோட வந்திருக்கேன். ஆ நடிகர் ஸ்ரீ, ஆ இந்த ஸ்ரீ அப்படின்னு பெயரோட இவர் ரெண்டு மூணு படத்துல நல்லபடியா நடிச்சு, அவர் ஒரு நல்ல ரோல்ல நல்ல நடிப்பை வெளிப்படுத்தியிருந்ததுனால நான் வந்து உற்று நோக்கின ஒரு நடிகர் தான். ஓ, நம்ம பேர்ல ஒரு நல்ல actor இருக்காரு, ஒரு யங்ஸ்டர் புதுசா வராரு, அவருக்கு வாய்ப்புகளும் நல்ல கதை அம்சங்களான வாய்ப்புகளும் கிடைக்குது அப்படின்னு பார்த்த ஒரு நடிகர் தான். ஆனா அவர் திடீர்னு காணாம போனாரு. இப்ப சமீபத்திய ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு அப்படின்னா, பழைய நடிகர்கள் வந்து அழுது கொண்டே பேட்டி கொடுப்பதும், நான் இந்த நடிகரால இப்படி ஒரு ஃபேமஸான நடிகரை சொல்லி இந்த நடிகரால இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோஸ் வந்து இப்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு இதுவா இருக்கு. பல நடிகர்கள் காணாமல் போயிடுறாங்க, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய அப்பாஸ் அவர்களாம் வந்து எப்படி பீக்ல இருந்தாரு, உலக அழகியோட நடிச்ச ஒரு ஆஹ் நடிகர் வந்து வெளிநாட்டுல போய் பாத்ரூம் கிளீனிங் வேலை, ஹோட்டல் வேலையெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் பேட்டி கொடுத்திருந்தாரு. சினி உலகம் இப்படித்தான். சினி உலகம் மட்டும் இல்ல, பல என்ன சொல்ற, பல துறைகள் இப்படிதான். நம்ம வந்து ஒரு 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 இடத்துல இருக்கோம் அப்படிங்கும்போது ஆஹ் அடுத்தடுத்த கோலை நோக்கி தொடர்ந்து பயணிக்கணும். அங்கிருந்து ஒரு ஒரு ஒன் இயர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்மளை அங்க நிலை நிறுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். அது வந்து ஆஹ் சினிமா துறையில மட்டும் இல்ல, மீடியால இல்ல, ஐடில, எல்லா துறையிலுமே அப்படிதான். ஏன்னா அந்த ஒன் இயர்ல பல அப்டேட் அங்க நடக்கும். பலர் வந்து பல ஆயிரக்கணக்கானோர் வந்து வந்திருப்பாங்க, குறைஞ்ச சம்பளத்துக்கு வந்திருப்பாங்க, அதிக திறமையோட வந்திருப்பாங்க, நம்மளை விட நல்லா அப்டேட்டடா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. நம்ம ஃபீல்ட்ல இருந்து ஆஹ் அப்டேட் இல்லாம, இல்ல ஃபீல்ட்ல வந்து ஒன்றி போகாம போகிறதுக்கும், இல்ல நம்மளை நிலை நிறுத்திக்காம போவதற்கும் சில நேரங்கள்ல நம்மள நம்மளே காரணமா இருப்போம். அப்படி ஒரு காரணம் தான் ஸ்ரீ அவர்களுடைய இந்த நிலைக்குமா அப்படிங்கிறது தெரியல. சரி, மீடியாவுல பல்வேறு விஷயங்கள் போடப்படுது. ஸ்ரீ வந்து எல்ஜிபிடி கியூ அந்த இதுல வந்து போயிட்டாரு, இல்ல வந்து அவர் கஞ்சா போதை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிமை ஆயிட்டாரு, ஆஹ் குடும்பம் இல்ல, அது இல்ல, மன நிலை சரியில்லாம போயிடுச்சு அவருக்கு, பல்வேறு விஷயங்கள் பேசப்படுது மீடியால. அவர்களுடைய நண்பர்கள் ஆதங்கத்தோட பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த வீடியோல அதை பத்தி தான் பேச போறோம், பேசலாம். ஓகே, ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டர், ஒரு நடிகர் வந்து பல படங்களை நடிச்சிருக்காரு. அவர் நடிச்ச ஆறு படங்கள் நடிச்சிருக்காரு. ஆறு படங்கள்ல ஐந்து படங்களுமே நல்லா ஓடிய படங்கள், நல்ல பேரை அவருக்கு கொடுத்த படங்கள், அவருக்குன்னு ஒரு பெரிய ரோலை தன்னை நிலைநிறுத்திக்கிட்ட படங்கள். அதுல வந்து வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது அப்படிங்கிற படத்துலதான் இவர் அறிமுகமாகிறாரு. அதற்கு பிறகு வில்லம்பு, Lokesh Kanagaraj இயக்கத்தில் வெளியான மாநகரம், வில்லம்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான இறுகப்பற்று அப்படின்னு பல்வேறு படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. ஆஹ் நான் சொன்ன மாதிரி ஐந்து படங்கள்ல ஒரு நல்ல பேர் கொடுத்த ஒரு படங்கள் தான். அதற்கு பிறகு ஏன் அவருக்கு அடுத்த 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 வாய்ப்புகள் வரல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு.
அதற்கு பிறகு அவருடைய இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, அவருடைய இன்ஸ்டா பேஜ்ல பல வீடியோஸ போடுறாரு. ஆனா அந்த வீடியோ பார்த்தா அன்றும் இன்றும் அப்படின்னு நம்ம போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் நடிகரா இருந்தப்ப எப்படி இருந்தாரு, இப்போ வந்து ரொம்ப உடல் எடை வந்து மெலிஞ்சு ஹேர் எல்லாம் வந்து ஒரு மாதிரி கலர் பண்ணிக்கிட்டு அவருடைய பேச்சுக்கெல்லாம் வந்து ஸ்டடியபிளா ஸ்டடியா இல்ல. ஆஹ் அவரே சமைச்சு க சாப்பிட்ற ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு கிடையாது. ஏதாவது நம்ம ஒரு ஒரு சிங்கிள் ரூம்ல ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வந்து ஒரு ஏழ்மையில இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரூம்ல எல்லாம் அங்கேயே சிதறி கிடக்கு பொருட்கள்லாம், அங்கேயே உட்காந்து அப்படியே சமைச்சு என்னோட டே எப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு வீடியோ போடுறாரு. இந்த மாதிரியான ஒரு சோக நிலை. இதுல வந்து பொட்டன்ஷியல் அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து எனக்கு வில்லம்புலையும் சரி இறுகப்பற்றுலையும் சரி எனக்கு வந்து பணம் கொடுக்கல, சம்பளம் கொடுக்கல, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, இனிமேலாவது தருவீங்கன்னு நம்புறேன், என்ன போல யாரையும் ஏமாத்தே ஏமாத்தாதீங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டுட்டே இருக்காரு தொடர்ந்து அவருடைய பேஜ்ல. அப்புறம் திடீர்னு இவர் வந்து கிட்டத்தட்ட நான் போய் இப்பதான் பார்த்தேன், ஒரு ஒன் இயர் ஒன்றரை வருஷத்துக்கு மேல தொடர்ச்சியா வீடியோக்களை போட்டிருக்காரு. ஆனா இப்பதான் அவர் மீது பார்வை வைக்கப்பட்டிருக்கு. என்ன இப்படி இருந்த நடிகர் இப்படி ஆயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி படத்துல வரும்ல காமெடி, அந்த அளவுக்கு வந்து அவருடைய சேஞ்ச் வந்து இருக்கு. அதற்கு பல்வேறு காரணங்கள் மீடியாக்கள்ல பேசப்படுது. என்ன அப்படின்னா, அவர் கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரியான போதை ப பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாரு, ஊசி இந்த மாதிரிலாம் செலுத்திக்கிறாரு. ஏன்னா அவர் கையை பார்த்தா சில பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ல வந்து காயமாக்கிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கை ஃபுல்லா காயமா இருக்கு. அது வந்து அவர் ஊசி போட்டுக்கிட்டதுக்கான இதுதான் அப்படின்னு பல்வேறு விமர்சகர்கள் வந்து வழக்கமா உட்காந்து பேசுவாங்க இல்லையா மீடியால, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அது போக வந்து ஒரு குடும்பம் யாருமே இல்லை, மன உளைச்சல் அப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து மனநிலை சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. அது போக அந்த எல்ஜிபிடி கியூ இதுல எல்லாம் வந்து போயிட்டாரு, அவரு வந்து ஒரு ஆணாவே இல்லை, அவர் ஆணே கிடையாது அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. சரியா, இதுல அந்த மூன்று விஷயங்களை பத்தியும் நம்ம பேசலாம். முதல்ல இந்த எல்ஜிபிடி கியூ அப்படிங்கிறது அது வந்து அவங்கவங்க விருப்பம் சார்ந்தது. இங்க வந்து தேசத்துல குற்றம் அப்படின்னு சொல்லல. அப்படிங்கும்போது இதை ஒரு குற்றமா எப்படி விமர்சிக்க முடியும் அப்படிங்கிறது முதல் கேள்வி. அதை தாண்டி எல்லா யூடியூப்லயும் உட்காந்து பேசக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து கஞ்சா போதைக்கு அடிமையாயிட்டாரு, போதையால கெட்டு போன நடிகர் அவரு அப்படின்லாம் பேசுறாங்க. ஒரு சிறந்த நடிகர், நல்ல எழுத்தாளர் கூட ஆஹ் அவர் வந்து கெட்டு போயிட்டாரு, அழிஞ்சு போயிட்டாரு அப்படின்லாம் பேசுறாங்க. கூட இருந்து பார்த்தாதான் நமக்கு தெரிஞ்சிருக்கும், இல்ல அவருடைய உடல்நிலையை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் இவங்க பரிசோதிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். இது ரெண்டுமே இல்லைங்கும் போது எப்படி அப்படி பேச முடியும் அப்படிங்கிறதும் இருக்கு. இது ஏன் இதையெல்லாம் நம்ம பேசுறோம், அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, யாரா இருந்தாலும் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா. நம்ம சமீபத்துல தர்ஷன் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம வந்து அது நீதிபதியினுடைய மகன் சம்மந்தப்பட்டிருந்ததால கண்டிப்பா அதுல நியாயம் கிடைக்குமா அப்படின்னா அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா. நம்ம வீடியோ போட்ட மாதிரியே தான் நடந்துச்சு. தர்ஷனை தான் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவருடைய நிலை என்ன எப்படி இப்போங்கிறது வந்து நமக்கு தெரியல. ஓகேவா, தர்ஷனை தான் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருந்தாங்க. ஓகேவா, நீதித்துறை விமர்சிக்க கூடாது, காவல்துறை நடவடிக்கைகளை விமர்சிக்க கூடாது, அப்ப எதை பேசுறது அப்படின்னு தெரியல நமக்கு. நடந்த விஷயத்துல ரெண்டு பேருமே வழக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே காவல் நிலையத்துக்கு அழைச்சு விசாரணை பண்ணிருக்கணும். ஆனா தர்ஷனை மட்டும்தான் அழைச்சு விசாரணை பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு தரப்பு மட்டுமே பார்த்து எந்த விஷயத்துலயும் நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன் நானு.
ஓகே. இந்த விஷயத்துல வந்து பல படங்களை நல்லா வெடி நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த பொட்டன்ஷியல் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது சூர்யா அவங்களுடைய ரிலேட்டிவ், அவங்களுக்கான அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் அப்படிங்கும்போது அந்த படங்களும் வந்து ஓரளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது ஏன் இவருக்கு சம்பளத்தை தரல அப்படின்னு அவருடைய வீடியோக்கள்ல அவர் போஸ்ட் பண்ணி இந்த விஷயங்களை போய் கீழே கமெண்ட்ஸ் பண்ணு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு அவருக்கு சம்பளத்தை கொடுங்க, இவர் வந்து திரைத்துறையில இருக்கிற யாராவது வந்து அவருக்கு உதவி பண்ணி அவர் நல்ல நிலைக்கு கொண்டு வாங்க, ஒரு யங்ஸ்டர் அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு தானே எல்லாருமே பார்ப்பாங்க. ஒருவேளை ஒருவேளை அவர் தவறான பழக்கங்களுக்கு அடிமையாயிருந்தா கூட அதுல இருந்து மீண்டு வரணும், ஒரு நல்ல திறமைசாலி நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல நிறைய கமெண்ட்ஸ் வருது. அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் தான் வருது. சிலர் வந்து Lokesh Kanagaraj எல்லாம் டேக் பண்ணி தயவு செஞ்சு இவருக்கு வாய்ப்பு கொடுங்க, இவரை கொஞ்சம் மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு பல்வேறு கமெண்ட்ஸை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லது நடந்தா நமக்கு சந்தோஷம் தான், யார் உதவி பண்ணாலும் நமக்கு நல்லது நடந்தா சந்தோஷம். அதாவது இந்த உலகத்துல வந்து நிறைய பேர் கஷ்டத்துல வந்து இருக்காங்க. சமீபத்துல நான் ஒரு செய்தியில படிச்சேன், அது வந்து ஒரு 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 சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு வந்து நான் என்னால முடிஞ்சது அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு வந்து நான் ஃபார்வர்ட் பண்ணேன். என்ன அப்படின்னா, அப்பா அம்மாவை இழந்த ரெண்டு பெண் குழந்தைகள் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, அவங்களுடைய தினந்தோறும் வாழ்க்கைக்கு வழி இல்லாம, பாதுகாப்பு இல்லாம வந்து அவங்க வாழ்ந்த அவங்க அப்பா அம்மா வாழ்ந்த அந்த வீட்லயே வந்து அவங்களே அந்த குழந்தையே சமைச்சு சாப்பிட்டு இல்ல பக்கத்து வீட்டுல கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை படிச்சுட்டு அதை வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளால இந்த அளவுக்கு தான் உதவி பண்ண முடியும், பண பொருள் உதவியெல்லாம் நம்மளால பண்ண முடியாது அப்படிங்கும்போது ஆஹ் இவங்க வந்து இந்த ஒரு நல்ல நடிகர், திறமைசாலி, பார்க்கவும் நல்லா ஹேண்ட்ஸமா இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இந்த நிலைக்கு போயிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? அவங்க எல்லாம் வந்து நடிப்பு துறையில இருக்கும்போது இப்போ வந்து ஒரு படம் நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது அடுத்த படம் வாய்ப்பு வருவது ரேர், அடுத்தடுத்த வாய்ப்பு தேடி ஓடிட்டே இருக்கணும். அப்படியே வரும்போது அது உடனே வந்துராது. இந்த படம் முடிஞ்ச உடனே வந்து அடுத்த படத்துக்கு போறது உச்சத்துல இருக்கக்கூடிய நடிகர்களுக்கான விஷயம் தான். இந்த மாதிரி புதிதா நடிப்பு துறைக்கு வரவங்களுக்குலாம் வந்து ஒரு படம் வெற்றிகரமா முடிச்சு அந்த படம் திரைக்கு வர்றதே பெரிய சாதனையா இருக்கும். அப்படி ஓடிட்டு அடுத்த படம் வாய்ப்பு வந்து அது போய் அது நடிச்சு அடுத்தடுத்து போறதுங்க வந்து ரொம்ப கேப் இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி நடிகர் மணிகண்டன்லாம் அவருடைய லைஃப் சினிமால அவருடைய கேரியர்ல வந்ததை ரொம்ப எக்ஸ்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு, அவர் எவ்வளோ சிரமப்பட்டாரு அப்படின்னா, எவ்வளோ அசிங்கப்பட்டாரு அப்படின்னா. இதையெல்லாம் கடந்து வரணும். சிலருக்கு அந்த அந்த என்ன சொல்றது, ஒரு இரும்பு மனசுன்னு சொல்லுவாங்க, அதை விட ஒரு வைராக்கியம்னு சொல்லுவாங்க, அப்படி இருப்பாங்க. எல்லாரும் அப்படி இருப்பாங்களான்னா இல்ல. சில நேரங்கள்ல மனம் வந்து சோ அதாவது சோதனைக்கு உள்ளாகி பல வழி மாறி போகிறதெல்லாம் உண்டு. அப்படி ஒரு வேளை அவர் போயிருந்தாலும் அவர் மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமா இருக்கு. நம்மளோடதும் அதுவாக தான் இருக்கு. அதாவது அவர் படத்துல நடிச்சவங்க அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பணம் தரலைன்னா கொடுங்க. அதே போல Lokesh Kanagaraj அவர்களுக்கெல்லாம் அவருடைய படத்துல எல்லாம் நல்லா நடிச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவர் பிஸியான ஒரு டைரக்டரா இருக்காரும்போது அடுத்தடுத்த வாய்ப்புகள்லாம் கொடுப்பாங்க. நீங்க வைக்கிற மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள்லாம் நடக்கும். ஆனா அதுக்கு இவர் முதல்ல மீண்டு வரணும். ஓகே, அவர் மீண்டு சரியான நிலைக்கு வரணும் அப்படிங்கறத சொல்லிடும். அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்ப சில யூடியூப் சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, மக்கள் பேசுறது தவறு, அவன் போதைக்கெல்லாம் அடிமை ஆகல, அவன் நல்லா தான் இருக்கான், மன உளைச்சல்ல இருக்கான், இவங்கெல்லாம் வந்து படத்துல அவன் வந்து மாத கணக்குல வருஷ கணக்குல நடிச்சு பேமெண்ட் கொடுக்கல, குடும்பம் இல்லை, ஆதரவு இல்லை, அவங்க சினிமா வேணான்னு சொன்னாங்க, சினிமா வேணான்னு சொல்லிட்டு அவங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இவன் வந்து சினிமால தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா வந்து கேமராவை அவன் விரும்ப மாட்டான், சினி திரும்பவும் நடிப்புக்கு போக விரும்பல, வேலை வேணும்னு கேட்டான், அவனுக்கு வந்து மென்டலா கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருக்கான் அப்படின்னு பல்வேறு காரணங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த போதை விஷயங்கள் எல்லாம் அவன் அடிமை ஆகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு அவன் வந்து பொ-, பொண்ணும் கிடையாது, அவன் பொண்ணா மாறிட்டான் அப்படின்லாம் வந்து நிறைய, நிறைய பேர் பேசுறாங்க. அப்படியும் கிடையாது, அவன் ஹாப்பி எல்ஜிபிடி கியூ அப்படின்னு போட்டிருக்கான், அவன் கண்டிப்பா அந்த பக்கம்லாம் போக மாட்டான், அது ஒன்றும் தவறும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்களை அவங்களுடைய நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் அவங்க சொன்னதுல நான் கவனிச்சது என்ன அப்படின்னா, நான் வந்து ஏன்டா படம் நடிச்சுக்கிட்டே இருண்டா, ஏன்டா வந்து இவ்வளோ கேப் எடுக்கிற அப்படிங்கும்போது நாற்பது கதை கேட்டேன் நானு, கதை வந்து எனக்கு செட் ஆகல, ஆஹ் கதையில வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க, சொன்னான் அவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது கதை கேட்டு ரிஜெக்ட் பண்றதும் வந்து சினிமா துறையில இன்னைக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காதான்னு ஏங் எத்தனையோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் தவமா கிடைக்கும் போது ஒரு விஷயம் கிடைச்சா டப்புன்னு புடிச்சுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி காத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் நாற்பது கதை கேட்டு இவர் வந்து செலக்ட் பண்ணல அப்படிங்கும்போது இது எல்லாமே ஒரு, ஒரு கேள்விக்குறிதான். ஆஹ் நிறைய உ-, உ-, நடிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நான் இந்த மாதிரி உச்சத்துல இருக்கிற நடிகர்கள் கூட சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணா, நல்லா ஓடுன மக்கள் கிட்ட போய் ரீச் ஆன ஒரு நல்ல ஸ்-, கம்மியான பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய படம் எடுத்த படங்களா இருந்தாலும் அந்த படம் வந்து நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும் இல்லையா? நான் இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்ன உச்சபட்ச நடிகர்களும் இருக்காங்க. அதனால க-, பட அதாவது கதை தேர்வு அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சீக்கிரமா நல்ல தேர்வா இருக்கணும். தவறான கதை தேர்வால தோத்து போன நடிகர்களும் இருக்காங்க. அதனால எல்லா பக்கமும் கவனிச்சுதான் வந்து எல்லா துறையிலுமே செயல்படணும். அது சினிமா துறையில ரொம்ப இதுவா இருக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கு. சரி, இவர் மீண்டு வரணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோளாகவும் இருக்கு. ஆதாரபூர்வமா தெரியாத வரைக்கும் தவறான தகவல்களை ஷேர் பண்ணாதீங்க. அவங்களுடைய குடும்பம் சார்ந்தவங்களுடைய மனசு புண்படும். ஆஹ் இந்த மனிதன் யாரா இருந்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி பண்ணுவோம் இல்லையா? ஒரு மனுஷன் வந்து நல்லா வந்து ஆக்டிங் திறமைசாலியோடு இருக்கும்போது அவருக்கு வந்து ஆஹ் இது மாதிரி தவறான போயிருந்தாலும் சரி, இல்ல வாய்ப்பு கிடைக்காம மன உளைச்சல் அப்படி ஆயிருந்தாலும் சரி, அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அருகில் உள்ளவங்க இல்ல சினித்துறையில இருக்கிறவங்க முடிந்த அளவுக்கு உதவி பண்ணட்டும். இந்த பாலா அப்படின்னு சொல்லி விஜய் டிவி ஆர்டிஸ்டா இருந்தாரு. இன்னைக்கு வந்து சில படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து தேடி தேடி போய் பல்வேறு நபர்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஏழ்மை நிலையில கஷ்டப்படுறவங்களுக்கு, காலு இல்லாம செயற்கை கால் வைக்க முடியாதவங்களுக்கு, அஹ் வருமானத்தை இழந்தவங்களுக்கு, அந்த மாதிரி பல்வேறு உதவிகளை முடிந்த அளவுக்கு பண்றாரு. இந்த மாதிரியான நபர்களுக்கு வாய்ப்பு வேணுமா, இல்ல மனநல உதவி தேவையா, இல்ல எந்த மாதிரியான உதவி தேவை அப்படின்னு பார்த்து சினி துறையில சினிமா உலக சங்கம் இருக்கு, தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் அப்படின்னு பல்வேறு சங்கங்கள் இருக்கு. அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சோ வந்து வறுமை நிலையில இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு, மூத்த நடிகர்களுக்கு, ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு, வாய்ப்பில்லாத நடிகர்களுக்கு இவங்கெல்லாம் உதவுறதுக்கு தானே அந்த சங்கம் இருக்கு. அப்படிங்கும்போது சம்பந்தப்பட்டவர்கள் அஹ் அவருக்கு உதவணும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு. கமெண்ட்ஸ்லேயே வந்திருக்கு, நம்மளும் அதை முன்வைக்கிறோம். மீண்டும் இன்னொரு சினிமா செய்தியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.